Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ நம்மளுடைய UG TET நியமன தேர்வு Tamil மேஜருக்காக நம்மளுடைய பயிற்சி மையத்துல சூப்பரா ஒரு ஆன்லைன் கிளாஸ் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபீஸ்ல இருந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நாம ஃபீஸ் Discount ஆஃபர் கொடுக்குறோம். இந்த நியமன தேர்வுல நூத்தி ஐம்பது கேள்விக்கு நூத்தி நாற்பது மார்க் எடுத்து ஒரு ஹையஸ்ட் ரேங்க் எடுத்து சொந்த ஊர்லேயே ஜாப் வாங்குற மாதிரி ஒரு அருமையான ஒரு ட்ரைனிங் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ்ல கொடுக்க போறோம். இந்த கிளாஸஸ்ல நம்மளுடைய பயிற்சி மையத்துல Tamil மேஜர் அண்ட் Tamil தகுதி தேர்வு இது ரெண்டுக்குமே online class, Zoom class, study material and test இந்த டைப் ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரானரியான கிளாஸஸ் வந்து கொடுக்க போறோம். இந்த கிளாஸஸ்க்கு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த தேர்வுல நம்மளுடைய பயிற்சி மையத்தில இருந்து சூப்பரா ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். அதாவது ஸ்டேட் லெவல்லையே first mark and third rank, first rank and third rank நம்மளுடைய பயிற்சி மைய மாணவி எடுத்திருந்தாங்க. அதே போல கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து இப்போ இவங்க இன்னைக்கு எல்லாமே கவர்மெண்ட் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒரு டாப் மோஸ்ட் ரிசல்ட் நாற்பத்தி ரெண்டு மாணவர்களை வந்து கடந்த தேர்வுல நம்ம வந்து வெற்றி பெற வச்சிருந்தோம். அதே போல இந்த தேர்வுலையுமே ஒரு ஹையஸ்ட் ரேங்க் வந்து நம்ம கொடுக்கறதுக்கான ஒரு சூப்பரான ஆன்லைன் கிளாஸஸ் வீட்ல இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல படிக்கிற மாதிரி நம்ம ஒரு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த கிளாஸஸ்க்கு உங்களுக்கு நாங்க எந்த மாதிரி ட்ரைனிங்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிஜி டிஆர்பிலையும் UG TET நியமன தேர்வுலையும் வெற்றி பெற்று இப்போ ஆசிரியரா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிறப்பு வழிகாட்டுதலில் நாம இந்த வகுப்பு கொடுக்க போறோம். அப்ப ஏற்கனவே வெற்றி பெற்ற மாணவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது எளிமையா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க சார், இப்பதான் படிக்கவே வரேன் அப்படின்னாலும் அவங்களையும் ஈஸியா பாஸ் பண்ண வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வகுப்பு பிளஸ் ரெகுலர் மோட்டிவேஷன் மூலியமா ஒரு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். எங்களுடைய டார்கெட் என்னன்னா உங்களை ஜஸ்ட் பாஸ் பண்ண வைக்கிறது இல்ல, ஹையஸ்ட் மார்க் வாங்க வச்சு உங்க சொந்த ஊர்லயே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கான பயிற்சிகளை தான் நம்மளுடைய அகாடமி வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ரைட், இப்போ உங்களுக்கான வகுப்புகளை நாங்க எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, ஒவ்வொரு கிளாஸஸ்க்கும் ஒரு மேஜருக்குமே நாங்க ரெண்டு கோஆர்டினேட்டர்ஸ் பிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாம ஒரு நாலு ஃபேக்கல்டி கொண்ட டீம் மெம்பர்ஸ் மூலியமா இந்த UG TET நியமன தேர்வு, அடுத்தது P G T R B Tamil NET SET, இதுல இருக்கக்கூடிய Tamil ஆசிரியர்களுடைய நல்ல நாலேஜ் உள்ள ஸ்டாஃபோடைய வழிகாட்டுதல தான் இந்த வகுப்புகள் நாங்க உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த வகுப்புகளை என்னென்ன டைப்ல உங்களுக்கு கொடுக்க போறோம்னா ரெண்டு டைப்பா பிரிச்சு கொடுக்கிறோம். ஒன்னு, கால்ஃபருக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வகுப்பு. இன்னொன்னு கால்ஃபருக்கு பின்னாடி, கால்ஃபருக்கு முன்னாடி நாம வந்து ஒரு ரெக்கார்டர் கிளாஸஸ் டைப்ல மொபைல் ஆப்ல கன்வீனியன்ட் டைமுக்கு நாம கிளாஸ் பார்க்குற மாதிரி ஒரு கிளாஸ் மெத்தடும், கால்ஃபருக்கு வந்திருக்க வந்ததுக்கு அப்புறம் ஜூம் கிளாஸ் மூலியமா நாம நேரடி வகுப்புகள் அட்டன் பண்ற மாதிரியும் நாம கொடுத்துருக்கோம். அப்போ கால்ஃபருக்கு முன்னாடி ரெக்கார்டர் கிளாஸ் ஒவ்வொரு யூனிட்டை ஒவ்வொரு டாபிக்கா நாங்க ரெடி பண்ணி உங்களுக்கு மொபைல் ஆப்ல என்ரோல் பண்ணிடுவோம். நீங்க அந்த மொபைல் ஆப்ல உங்களுடைய கன்வீனியன்ட் டைமுக்கு கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்க அந்த கிளாஸை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம Study Materials உங்களுக்கு கொரியர் மூலியமா வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அது இல்லாம டெஸ்ட், அப்போ நீங்க டெஸ்ட்டும் எழுதுவீங்க, மெட்டீரியல் வச்சும் படிப்பீங்க, ரெக்கார்டர் கிளாஸஸும் பார்ப்பீங்க. இது கால்ஃபருக்கு முன்னாடி. கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே உங்களுக்கு ஒரு Study Plan கொடுத்து ஜூம் கிளாஸ்ல டெய்லியும் கனெக்ட் பண்ணி லைவா கிளாஸ் ரெக்கார்ட் பண்ணி லைவ் நடத்தி பிளஸ் அதையும் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருவோம். இன்கேஸ் நீங்க ஒரு கிளாஸை மிஸ் பண்ணிட்டாலும் ஃபுல்லா படிக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம சூப்பரா ஒரு டெஸ்ட் ரிவிஷன் மூலியமா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்க போறோம். ஸோ இந்த மெத்தட்ல தான் இந்த கிளாஸ் இருக்கும். இப்போ இந்த ப்ரீ ரெக்கார்டபிள் கிளாஸ் எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய மொபைல் ஆப்ல கிளாஸ் கொடுக்க போறோம். கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ரெக்கார்டட் வீடியோஸ் அதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம நானூறு மணி நேரத்திற்கு மேல அந்த கிளாஸஸ் இருக்கும். அது இல்லாம ஜூம் கிளாஸ் தனியா உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்க போறோம். நூத்தி அறுபத்தி ஆறு தேர்வுகள் மொத்தமா கண்டக்ட் பண்ணி அதுல ஒரு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி பதில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போறோம். டெய்லியுமே இந்த டெஸ்ட்டை எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் ஷெடியூல்டு கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம ஜூம் லைவ் கிளாஸ்லயும் உங்களுக்கு கிளாஸ் டீச் பண்ண போறோம். அந்த டைமிங் நைட்டு எட்டு டு ஒன்பதரை. அப்புறம் இந்த ஜூம் கிளாஸை ரெக்கார்டடாவும் பண்ணி கொடுக்க போறோம். டவுட் கிளாரிபிகேஷன்ஸ் இருக்கும். கம்ஃபர்டபுள் டைம்ல நீங்க இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ண முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல். இந்த Study Materials எப்படி கொடுக்குறோம் தெரியுங்களா? உங்களுக்கு மூல நூலை பேஸ் பண்ணி டென் மேஜ் யூனிட்ஸ்க்கும், அதாவது நம்முடைய மேஜர்ல இருக்கக்கூடிய பத்து யூனிட்ஸ்க்குமே நல்ல எலாபரேட்டான கண்டென்ட்டே மிஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான Study Materials வந்து கொடுக்க போறோம். இந்த மெட்டீரியலை படிச்சாவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நம்மளுடைய சிலபஸை பேஸ் பண்ணி அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் அழகா இண்டெக்ஸ் பிரிச்சு எளிமையா படிக்கிற மாதிரி ஒரு ஒன் லைனர் டைப்ல அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும். மொத்தம் மேஜருக்கு பத்தொன்பது புத்தகம் வந்து நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு பக்கங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம Tamil தகுதி தேர்வுக்கும் நாமளே Study Materials கொடுத்துருவோம். இந்த Study Materials எல்லாம் டுவெண்ட்டி மெட்டீரியல்ஸ் டோட்டலா உங்களுக்கு கிடைக்கும். பிரிண்டடா உங்களுக்கு ஒரே நாள்ல வீட்டுக்கு டெலிவரி பண்ற மாதிரி உங்களுக்கு இந்த Study Materials கொடுப்போம். இந்த Study Materials வந்து இந்த மாதிரி பிரிண்டடா சூப்பர் குவாலிட்டியோட உங்களுக்கு இருக்கும். இந்த மெட்டீரியலை நீங்க மேக் பண்ற இந்த டீம் வந்து இப்போ எக்ஸாம்ஸ்ல செலக்ட் ஆகி இப்போ ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு டீம் தான் இதை உங்களுக்கு மேக் பண்ணிருக்காங்க. சூப்பரான ஃபேக்கல்டி நாலேஜ் உள்ள ஸ்டாஃப்ஸ் அவங்க.
செம்ம சூப்பரா மெட்டீரியல்ஸ் இருக்கும். ரொம்ப எளிமையா படிக்கிற மாதிரி மெட்டீரியல்ஸ். மொத்தம் இருபது புத்தகங்கள் வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த இருபது புத்தகங்கள் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கு சார். இவ்வளோ மெட்டீரியல்ஸ் இருக்கு. இது எல்லாம் மூல நூல்களை பேஸ் பண்ணி நம்மளுடைய டிஆர்பி போர்டில் எந்த மூல நூல்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்களோ அந்த மூல நூல்களை பேஸ் பண்ணி தான் இந்த Study Materials இருக்கும். ஸோ அவ்வளவு சூப்பரா இந்த Study Materials நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். யூனிட் நம்பர் ஒன் மொழி வரலாறு, யூனிட் நம்பர் டூ சங்க இலக்கியத்தில் அகம், யூனிட் நம்பர் த்ரீ சங்க இலக்கியத்தில் புறம், யூனிட் நம்பர் ஃபோர் அற இலக்கியம், யூனிட் நம்பர் ஃபைவ் சமய இலக்கியங்கள் காப்பியங்கள், சிக்ஸ் சிற்றிலக்கியங்கள், செவன் இலக்கணம், எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அதெல்லாம் இருக்கும். அடுத்தது யூனிட் நம்பர் எயிட் உரைநடை இலக்கியம், யூனிட் நம்பர் நைன் மரபு கவிதை, யூனிட் நம்பர் டென் இதழியலும் Tamil கணினி தமிழும். ஸோ டென் யூனிட்ஸ்க்கான Study Materials உங்களுக்கு இருக்கும். அடுத்தது டெஸ்ட். டெஸ்ட் எப்படி நம்ம கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னா easy level, medium level, tough லெவல்னு எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கோ அதே மாதிரி தான் டெஸ்ட் கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட்டை நீங்க எனி டைம் எழுதிக்க முடியும், எவ்வளோ டைம் வேணாலும் ரிப்பீட்டடா எழுதிக்க முடியும். உங்களுடைய மார்க் திருத்தி அதுவே சாஃப்ட்வேர் கொடுத்துரும், செக் பண்ணிக்கலாம். மார்க்ல ரைட் கொஸ்டின்ஸ் எது, ராங் கொஸ்டின்ஸ் எதுன்னு செக் பண்ண முடியும். பிடிஎஃப் ஃபைலா டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேஜர் அண்டு Tamil தகுதி தேர்வு ரெண்டுக்குமே இந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி தர போறோம். ரைட், இப்போ அடுத்தது நம்மளுடைய டெஸ்ட் எந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டேன். எவ்வளவு எவ்வளவு கொஸ்டின்ஸ் எந்தெந்த பகுதியில இருந்து வருது அப்படின்னு நம்ம இதை பார்க்கலாம். ரைட், இப்போ டாபிக் வைஸ் டெஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு Study Materials கொடுத்துருந்தேன் இல்லைங்களா, இப்ப பாத்தீங்க இல்லையா, அந்த மெட்டீரியல்ல இண்டெக்ஸ் பேஜ் எப்படி கிரியேட் பண்ணிருக்கோமோ அதுதான் டாபிக்ஸ். ஒவ்வொரு யூனிட்லயுமே இண்டெக்ஸ் பேஜ் எப்படி கிரியேட் பண்ணிருக்கோம் அதை பேஸ் பண்ணி தான் நாம கிளாஸும் எடுக்கிறோம், மெட்டீரியலும் கொடுக்குறோம், டெஸ்ட்டும் கொடுக்குறோம். அப்போ டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் சொல்லி ஒரு ஆறாயிரத்தி நூறு கேள்வி பதில் கொடுக்குறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி ஒரு யூனிட்டுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டின் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். அடுத்தது ஒவ்வொரு அந்த யூனிட்லயுமே யூனிட்டை ரெண்டா பிரிச்சு ஆஃப் யூனிட் டெஸ்ட்னு சொல்லி ஒரு ஆயிரம் கேள்வி பதில் கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு டாபிக் வைஸ் ஒரு யூனிட்ல ஒரு யூனிட்டை ரெண்டா பிரிச்சு ஆஃப் யூனிட் பர் யூனிட், அதாவது ஆஃப் யூனிட்னா fifty percent of unit per யூனிட்ல அந்த மாதிரி ஒன்று கொடுக்குறோம். ஃபுல் யூனிட் இது ஒன்று கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம ரிவிஷன் டெஸ்ட்னு சொல்லி ஒவ்வொரு மூணு யூனிட்டுக்கும் thirty percent of syllabus base பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் ஃபர்ஸ்ட்ல கொடுக்குறோம். அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட் ரெண்டாவது பார்ட்ல முதல் ஐந்து யூனிட் சேர்ந்து ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்த ஐந்து யூனிட் சேர்ந்து ஒரு ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி ரெண்டு ஆஃப் யூனிட் ஃபுல் டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ஸ்டாண்டர்ட் வைஸ் புக்ஸ்ல Sixth to tenth eligibility டெஸ்ட்டுக்கு டாபிக் வைஸ் டெஸ்ட்டும் ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டும் Tamil Eligibility கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், சிறப்பு தமிழில் ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறோம். லாஸ்டா மூணு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி உங்க ரேங்க் லிஸ்ட் வரைக்கும் கொடுக்குறோம். இந்த மாதிரி டோட்டலா பதினைந்தாயிரம் கேள்வி பதில்கள் உங்களுக்கு டெஸ்டா நூக்கன் கார்னர் உங்க சிலபஸை கவர் பண்ணிடுறோம். இந்த மாதிரி கவர் பண்றதுனால தான் லாஸ்ட் எக்ஸாம்ல நம்மளால ஸ்டேட் ரேங்க் எடுக்க முடிஞ்சது. ஹையஸ்ட் ரிசல்ட் நாற்பத்தி ரெண்டு வெற்றியாளர்களை கொடுக்க முடிஞ்சுது. ஸோ உங்களுக்கு அடுத்தது ஃபாலோ அப் எப்படி கொடுக்க போறோம்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்க கொஞ்சம் ரெடி ஆயிக்கணும். டெய்லி நம்ம டெஸ்ட் வைக்கிறத நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த டெஸ்டுடைய மார்க்கை எங்களுக்கு அப்லோட் பண்ணணும். காலையில அஞ்சு டு நைட்டு பதினோரு இந்த டைம்ல எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ நீங்க படிச்சுக்கணும். Minimum five to eight hours படிக்கிற மாதிரி இருக்கணும். நிறைய அசைன்மெண்ட் ஒர்க்கு, ஹோம் ஒர்க்லாம் கொடுப்போம். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல உங்களால Success பண்ண முடியும். அடுத்தது சாம்பிள்ஸ். நீங்க இப்போ நீங்க கேட்கலாம், சார் இப்போ நீங்க வந்து கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க, அதை நாங்க சாம்பிள்ஸா பார்க்க முடியும்னா கண்டிப்பா சாம்பிள் வீடியோஸ் நீங்க பார்க்க முடியும். அடுத்தது சாம்பிள் Study Materials பார்க்க முடியும், டெஸ்ட், அப்புறம் நம்முடைய சிலபஸையும் நீங்க பார்க்க முடியும். இது எல்லாம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல சாம்பிள் வீடியோஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுடைய வெப்சைட்ஸ், அந்த வெப்சைட்ஸ்குள்ள அது பிளே ஆகும். நீங்க ஓபன் பண்ணி பார்க்க முடியும். அதே போல சாம்பிள் மெட்டீரியலும் பார்க்கலாம், டெஸ்ட்டும் பார்க்கலாம். ஸோ எல்லா சாம்பிள்ஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணலாம்.
Online course fees twenty thousand charge பண்ணுறோம். இதில் Discount ஃபைவ் தௌசண்ட் இப்போ நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். Final fees fifteen thousand rupees. Twenty தௌசண்டில் five thousand rupees discount offer இப்போ கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதில் கொரியர் சார்ஜஸ் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும். ஏன்னா Study Materials உங்களுக்கு கொரியர் மூலிமா வீட்டுக்கு நம்ம சென்ட் பண்ணிவிடுவோம். ஃபுல் பேமெண்ட் பே பண்ணால் எல்லா சர்வீஸும் இமீடியட்டாக கிடைக்கும். இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபஸ்ட்டு பே பண்ணிடுறோம் அப்படின்னா உங்களுக்கு Study Materials ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணிவிடுவோம். அது வித்தின் டே வந்துடும். அடுத்த ஒரு டென் டேஸில் fifty percent of payment balance pay பண்ணி நீங்கள் கிளாஸ் அண்ட் டெஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் GPay number, PhonePe number, account number எல்லாமே இருக்கும். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு எங்களுடைய அட்மினுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. எங்கள் ஸ்டாஃப் உங்களை ஃபாலோ பண்ணிப்பாங்க.
ஒன்பது மேஜருக்குமே online class, Zoom class, study material, test எல்லாம் இருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வேற என்ன மேஜர்ஸ் படிச்சிருந்தாலும் இன்க்ளூட் எஸ்ஜிடி முதற்கொண்டு எங்ககிட்ட இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளாஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது இதுக்கான டவுட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான சர்வீஸ் நம்முடைய பயிற்சி மையத்திலிருந்து கொடுக்கப்படும். ஓகே, இப்போ நம்மளுடைய யூஜிடிஆர்பி Tamil மேஜருக்காக சூப்பரா ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த ஆன்லைன் கிளாஸ்ல கிளாஸ் மெட்டீரியல், டெஸ்ட் எல்லாமே கவர் ஆக போகுது. இப்பையில இருந்து படிக்க ஆரம்பிங்க. தேர்வு முடிகிற வரைக்குமே இந்த வகுப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Wish you all the best. Thank you.